அனைவருக்கும் வணக்கம். நாம் எம்பெருமான் ஈசன் அன்னை பராசக்திக்கு கூறி அருளிய ஞானசரநூல் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வாசி பழகக்கூடியவருக்கு மட்டுமல்ல, சகலருக்குமான நல்ல விடயங்கள் இந்த சரத்தை கண்டுபிடித்தவருக்கு கிடைக்கும். சர ஓட்டத்தை அறிந்திருக்க வேண்டியது மனிதர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று என்பதை நம்மால் எம்பெருமானுடைய வார்த்தைகள் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதற்கு மட்டும் அதற்கு மட்டும் என்பதாக இல்லாமல் சகல விடயங்களுக்கும் இந்த சர ஓட்டத்தை பயன்படுத்த வேண்டும் என்று எம்பெருமான் குறிப்பிடுகிறார். உணவு உண்பதற்கு கூட எந்த சரம் ஓடினால் எந்த உணவை உண்ண வேண்டும் என்பதை பற்றி எம்பெருமான் அன்னை பராசக்திக்கு சொல்லுகிறார். மதி, அதாவது சந்திரகலை என்பது ஓடிக்கொண்டிருக்கும் போது உவர்ப்பு, நகைப்பு, நகர்த்தல் என்று சொல்லக்கூடிய உணவுகளை உண்ண வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது சந்திரகலை ஓடிக்கொண்டிருக்கும் போது சூடாக சமைக்கப்பட்ட உப்பு, கசப்பு, காரம் முதலாகிய உணவுகளை உட்கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். சூரியகலை என்பது நடக்கும்போது இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லா வகையான உணவுகளையும் உண்ணலாம். இதை பார்க்கும்போது சரியாக நாம் சிலவற்றை விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உணவு உண்ணும் போதும் கூட எந்த சரம் ஓடுகிறதோ அந்த சரத்திற்கு ஏற்றபடியான உணவை உண்ண வேண்டும் என்று எம்பெருமான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். உப்பு, கசப்பு, காரம், சற்று சூடான உணவுகள் ஆகியவற்றை சந்திரகலை நடக்கும் போது உண்ண வேண்டும் என்று சொல்லிய எம்பெருமான் சூரியகலை நடக்கும் போது கடினமான கனத்த ஆகாரங்களை உண்ணலாம், அது சுலபமாக செரிமானமாவதற்கு உதவியாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். கனத்த ஆகாரங்கள், கெட்டியான ஆகாரங்கள் செரிமானமாவதற்கு அதிக கால அவகாசம் எடுக்கக்கூடிய உணவுகளை உண்ண வேண்டும் என்றால் சூரியகலை நமக்கு நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று எம்பெருமான் குறிப்பிடுகிறார். உப்பு, கசப்பு, காரம் முதலிய உணவுகள் சுலபமாக சீரணமாகிவிடக்கூடியவை. அதே வேளையிலே கனத்த ஆகாரமாகிய நெய், பால், புளிப்புத்தன்மையுடைய உணவுகள், மிகுந்த இனிப்புத்தன்மையுடைய உணவுகள் இவை எல்லாமே செரிமானமாவதற்கு சற்று தாமதத்தை ஏற்படுத்தலாம். இனிப்புச்சுவை உள்ளே சென்று சிறிது நேரத்திற்கு பிறகு புளிப்புச்சுவையாக மாறிவிடும். எனவே இப்படிப்பட்ட நிலைகளிலே உணவுகளை, கனத்த உணவுகளை எல்லாம் இந்த சூரியகலை என்கிற ஓட்டம் நடக்கும்போது உண்ண வேண்டும். அது மட்டுமல்ல, நன்கு துவர்ப்பாக இருக்கக்கூடிய குருதியை மிகைப்படுத்தக்கூடிய உணவுகளை உண்ணும் போதும் கூட சூரியகலையை பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்று எம்பெருமான் கூறுகிறார்.
அடேயப்பா, இத்தனை விடயங்களா? உணவு உண்ணுவதற்கு கூட இத்தனை விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்கும்போது நம்முடைய முன்னோர்களை பற்றி நாம் நிச்சயமாக பெருமை கொள்ளத்தான் வேண்டும். வேறு எந்த தேசத்திலும் மூச்சு விடும்போது எந்த உணவை உண்ண வேண்டும் என்று எவரும் தெரிந்து சொல்லியிருப்பதாக தெரியவில்லை. தமிழர்களின் மரபும் தமிழர்களின் சிந்தனையும் தமிழர்களின் விஞ்ஞானமும் மிக மிக உன்னதமானது என்பதை இந்த ஒரு பாடலை கொண்டே நாம் சரியாக விளங்கிக் கொள்ளலாம். சரி, சந்திரகலையிலே சூரியகலையிலே உண்ண வேண்டிய உணவை பற்றி எம்பெருமான் சொல்லிவிட்டார். அதற்கப்புறமும் வேறு ஏதாவது இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஆம், என்ன இருக்கிறது? உண்ணக்கூடிய உணவு உங்கள் வயிற்றிலே அரை வயிற்றுக்கு மட்டுமே உண்ண வேண்டும். கால் வயிற்றுக்கு தண்ணீருக்கு இடம் இருக்க வேண்டும். மீதி இருக்கக்கூடிய கால் வயிறு வெறுமையாக இருக்க வேண்டும், காற்று அசைவுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது நாடி சுத்திகளை செய்து தேகத்தை நல்ல விதமாக வைத்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று என்று எம்பெருமான் சொல்லியிருக்கிறார். வயிறு முட்ட உண்டுவிட்டால் இரைப்பை சுருங்கி விரிவதற்கு மிகுந்த தடையாக இருக்கும். அப்பொழுது செரிமானம் சரியாக நடக்காமல் வயிற்றிலே சுரக்கக்கூடிய அமிலங்களோடு சிறந்து அதன்படியாக உணவு பாதை என்று அழைக்கப்படக்கூடிய உணவு குழாய்க்குள்ளாக இந்த அமிலச் சுரப்பு பீச்சி அடிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. அது காரணமாக நெஞ்செரிச்சல், எதிர்கழிப்பு, வயிற்று புண் முதலாகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உணவு உள்ளே மிகவும் சுலபமாக அரைக்கப்படுவதற்கும் இரைப்பை சுருங்கி விரிவதற்கும் தேவையான இடைவெளியை போதுமான அளவு வைத்திருக்க வேண்டும் என்பதை அன்றே எம்பெருமான் ஈசன் சொல்லியிருக்கிறார். இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடித்தால் நம்முடைய தேகம் நோயற்ற தேகமாக இருக்கும் என்பது எம்பெருமான் அன்னைக்கு சொன்ன அறிவுரை. அன்னைக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் சொன்ன அறிவுரை. கால் கொண்டு கணக்கறிவார்க்கு யாவும் தப்பா, கருதிய வெல்ல முடியும் காண்போர்க்கு எல்லாம் மேல் கொண்ட புவியுடனே அப்பு பண்ணி விளங்கிய கால் வானமுடன் வினவுவார்க்கு பால் கொண்ட மொழியாலே பவனம் கட்டி பற்றிய ஆறு ஆதாரம் பசிறு பார்த்து சால்கின்ற முதல் நாடி தன்னுள் நின்ற தமணன் மதி செந்தழலாம் தன்மை பாரே. இப்படி சர ஓட்டங்களை எல்லாம் தெளிவாக அலசி ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொண்டு விட்ட ஒரு பண்டிதன் எப்போதுமே வெற்றியைத்தான் காண்பான். அவனுக்கு தோல்வி என்பது இந்த ஜகத்திலே இருக்காது என்று எம்பெருமான் சொல்கிறார். சந்திரகலையை எப்போது நடத்த வேண்டும், சூரியகலையை எப்போது நடத்த வேண்டும், இந்த இரண்டையும் ஒன்றாக சுழுமுனையிலே எப்படி நிறுத்த வேண்டும், இவை சுழுமுனையிலே இணைந்திருந்த போது மனம் எப்படி குவிய வேண்டும், மனம் குவிந்ததின் காரணமாக சீவனை நோக்கி மனம் எப்படி செலுத்தப்பட வேண்டும், அது காரணமாக சிரத்திற்குள்ளே ஏற்படக்கூடிய ஆறாதார பயணத்தை பற்றி எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும், இவற்றையெல்லாம் தெளிவாகவும் முடிவாகவும் துணிவாகவும் அறிந்திருக்க வேண்டும் என்றால் இந்த சரஞானம் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது என்பது எம்பெருமானுடைய கூற்றாக இருக்கிறது.
மிகவும் எச்சரிக்கையாக கவனமாக இந்த சர ஓட்டங்களை எல்லாம் ஒருவன் விளங்கி கொண்டு விட்டான் என்றால் அவனை வெல்வதற்கு இந்த உலகிலே எவருமே இல்லை. எனவேதான் சரம் பார்த்தவன் பரம் பார்ப்பான் என்கிற வழக்கு சொல்லும் வந்தது. ஆறு ஆதாரங்களை சரியாக சென்றடைய வேண்டும் என்றால் இந்த சரஞானத்தை துல்லியமாக அறிந்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்பதை எம்பெருமானுடைய கூற்றுப்படி இங்கே நாம் அறிந்து கொள்கிறோம். அருமை சகோதர சகோதரிகளே, சரஞானத்திலே எண்ணற்ற நுணுக்கங்கள் இருக்கின்றன. நுணுக்கங்கள் எல்லாவற்றையும் எல்லோரும் கற்றுக்கொண்டு விட முடியாது. எல்லோருக்கும் வெளிப்படுத்தக்கூடிய தகுதியான விடயங்களை மட்டும் இங்கே நாம் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறோம். மேலும் மறைக்க வேண்டிய பல விடயங்கள் சர ஓட்டத்திலே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நல்ல தன்மையோடு இருந்து நல்ல குருவினிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இங்கே நாம் சொல்லி இருக்கக்கூடியவற்றை சரியாக விளங்கி கொண்டு விட்டால் நிச்சயமாக சரஞானத்தின் மேன்மையான பலன்களை நாம் அடைய முடியும், அறிய முடியும். மேலும் பல சரம் சார்ந்த நுணுக்கங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் வெளிப்படையாக இங்கே இந்த வெட்ட வெளியிலே பேச முடியாது என்கிற காரணத்தால் சில பல பாடல்களை தவிர்த்து இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். இத்துடன் எம்பெருமான் ஈசன் அன்னை பராசக்திக்கு கூறி அருளிய ஞான சரநூல் நிறைவு பெறுகிறது. மீண்டும் வேறு ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.